நம்முடைய பிரதமரை எதிர்த்து போராடுகின்றவர்களில், அதாவது நரேந்திர மோடியை மம்தா பானர்ஜி மும்முரமானவர். ஆனால் அது தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எல்லாருக்கும் உரியது. அடுத்து கேஜ்ரிவால் இடையில் வந்து ஊழலை ஒழிப்பேன் என்று வந்தார். அவரும் பல சாதுரியமான பல பஞ்சாபையே தன் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வந்திருக்கார். ஆனால் அடுத்து இங்கே நம்முடைய கேரளாவில் கேட்க வேண்டியதில் ஒரு மூட நம்பிக்கைகளின் மொத்த இடமாக கிடந்த கேரளா இன்றைக்கு முன்னேற்றத்தின் முதல் படியாகவும் பகுத்தறிவின் முதல் படியாகவும் இந்தியாவிலேயே விளங்கி கொண்டிருக்கிற அளவுக்கு அங்கே பினராயி ராஜன் அவர்கள் சேர்க்கிறார். இன்றைக்கு கர்நாடகாவிலும் ஒரு அனுபவத்தின் காரணமாக ஆட்சி மாற்றம் ஏற்படுது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முக் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் துணிச்சலாக பேசுகிறார். எனக்கே சில இடங்களில் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா ஆட்சி கீழ்ச்சியை கலைச்சி மறுபடியும் உருவாக்க முடியுமாங்கிற எண்ணம் இருக்கிற அளவுக்கு துணிச்சலாக திராவிட மாடல்னு சொல்லி அடித்து இவரும் விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த விளையாட்டெல்லாம் எப் எது வரைக்கும்னா அந்த பா பார்லிமெண்ட் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய இதுதானா அல்லது இதுதான் என்று ஒரு முடிவு ஏற்பட்டுவிடும். அது வரைக்கும் இந்த ஆட்டம் தொடரும். பொதுமக்களாகிய நாம், நடுநிலையாளர்களாகிய நாம், இந்த நாடு நலமாக இருக்க வேண்டும் என்பதிலும் எல்லா மதத்தினரும் இனத்தினரும் ஜாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களும் கூட இணைந்து வாழ வேண்டும். சமத்துவம், ச சகோதரத்துவம், சமூக நீதி ஆகியவைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். அது யார் மூலமாக வந்தாலும் வரவேற்போம் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும்.